Hi friends, welcome to my channel. இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நான் வந்துட்டு Sunday special நண்டு வறுவல் தான் நான் செய்ய போகிறேன். நண்டு வறுக்கிறதுக்கு வந்துட்டு நான் தேவையான மசாலா ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கிறேன். மிளகு, சீரகம், பட்டை, கிராம், ஏலக்காய், பெருஞ்சீரகம் எல்லாமே போட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலலாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டேன். கொஞ்சம் அதில் வந்து உப்பும் போட்டு வதங்கினிங்கன்னா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருந்த நண்டை வந்து நம்ம எடுத்து வந்து கொட்டி நல்லா கிளறிக்கலாம். தேவையான அளவு வந்துட்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு தட்டு போட்டு நல்லா மூடி போட்டு நல்லா வேகட்டும். அது வெந்துட்டுருக்கிற டைமில் பார்த்திங்கன்னா வந்துட்டு அதில் வந்து இறக்கும் பொழுது நீங்கள் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் வந்து நம்ம தூவி விட்டு இறக்குனீங்கன்னா சூப்பராகவே இருக்கும் டேஸ்ட்டு. எல்லாருக்கும் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் சளி இருக்குது அப்படின்றதுக்காக நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி வந்து நண்டு தான் வந்து எடுத்து செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.